இந்த மகாராஜா வந்து நம்ம நாட்டை காக்கிற மகாராஜா இல்லப்பா, நம்ம வீட்டுல உள்ள பெண்ணை காப்பாத்துற மகாராஜா. தான் பொண்ணு மேல கை வச்சவனை குப்பை தொட்டியை தேடுற மாதிரி போய் அவங்கள பழிவாங்குற மகாராஜா. மிகப்பெரிய ஒரு கண்டென்ட்டு. உங்க வீட்டுல எல்லாம் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அது போலீஸ் பார்வையிட அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்க்காம நிற்காம இந்த மாதிரி ஒரு மகாராஜா வந்து அவங்க அப்பாவே அந்த களத்துல இறங்கி அவனுங்களை பழிவாங்குற கதை தான் இந்த கதை.
மகாராஜா மகாராஜான்னு சொல்லக்கூடாது, வெற்றி ராஜான்னு சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா உண்மையிலே படம் அவ்வளோ சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம நார்மலா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இருந்தது, ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. ஆனா இன்டர்வல் எல்லாம் பயங்கர பீக்கு, கிளைமேக்ஸ்ல எல்லாம் லாஸ்ட் சீன் லாஸ்ட் சீட்டு தான் தேட்டரே உட்காந்துருந்தது.
ஆக்சுவலாக த்ரில்லர் தான் மேட்டர், சூப்பராக இருந்துச்சு. Thanks.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
விஜய் சேதுபதி அப்புறம் அனுராக் கஷ்யப் ரெண்டு பேரோட ஆக்டிங்குமே சூப்பராக இருக்கு.
அவர் நிறைய படங்கள் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி ஏதாவது படத்துல ஆக்டிங் பார்த்துருக்கீங்களா? இது வித்தியாசமா இருக்கா?
இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமாக இருக்கு. மெயின் ஸ்க்ரீன் பிளே தான். ஸ்க்ரீன் பிளே தான் ஆக்சுவலாக ரொம்ப இன்டென்ஸாக ஆக்குச்சு படத்தை. ஸோ ஸ்க்ரீன் பிளே தான் சூப்பர்.
ட்ரெய்லர்லேயே பாக்குறப்போ ஒரு பயமா இருந்துச்சு. ரத்தம்லாம் அதிகமா காட்டினாங்க. அந்த மாதிரி ரத்தம் வாடகை எதுவும் அடிக்கல படத்துல.
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி ஃபிலிம் தான்.
என்ன சொல்ல வராங்க படத்துல?
ஸோ ஆக்சுவலாக நல்ல கருத்து சொல்ல வராங்க. ஸோ வந்து தேட்டரில் பார்க்கலாம்.
படம் தான் இப்போதான் விஜய் சேதுபதி படம் 50வது படம் தான். சூப்பரா இருக்கு, ஒர்த்து. 50வது படம் மாதிரி இல்ல, 100வது படம் மாதிரி அந்த அளவுக்கு ஹிட்டு. நல்லா இருக்கு, எந்த இடமே லேக் இல்ல, பங்கமா கொண்டு போயிருக்காரு. டேரக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது டேரக்டர் தான், அவர் ஒன்றும் 50 படம்லாம் எடுக்கல. ஆனா வேற லெவல்ல இந்த படத்துல வேலை பார்த்திருக்காரு. நின்னு பேசும், நல்லா இருக்கு.
விஜய் சேதுபதியோட நடிப்புல, பிரம்மாண்டமான நடிப்புல வந்து நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். விக்ரம்
ஆமா, இது வந்து ஒரு வித்தியாசமான ஜானல். அதாவது எப்படி சொல்றதுன்னா, அவர் வந்து ஒவ்வொரு விதமா எல்லா கேரக்டர் வைஸ் ஒவ்வொரு விதம் பண்ணியிருக்காரு.
நாங்க வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா விக்ரம் வேதாக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரசிகர் மன்றம் ஓபன் பண்ணி பேனர்லாம் வச்சது அந்த படத்துக்கு தான். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. 50வது படம்னா எங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ரொம்ப நல்லா வந்தது.
இல்ல ஒரு ரசம்
நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பரா இருந்துச்சு. எல்லாரையும் கேளுங்க, எல்லாரையும் கேளுங்க.
படம் பாத்தீங்களா சார்?
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு. செமையா இருந்துச்சு, செமையா. படம் நல்லா சூப்பரா இருக்கு.
மகாராஜா படம் பார்த்துட்டு வரோம் சார். ரொம்ப நாளாக ஒரு நல்ல படம் பார்த்துட்டு நல்லது சொல்லணும் மீடியாக்காரங்களுக்கு, யூடியூப்காரங்கன்னு சொல்லிட்டு நானும் வாரம் வாரம் ஒவ்வொரு படமாக பார்த்து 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 உங்கள் சேனலே நிறைய படங்களை கழுவி ஊற்றியிருக்கேன். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மகாராஜா படம் ஃபுல் மில்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, அருமையாக இருக்குது. அவர் விஜய் சேதுபதி சாருடைய பெர்ஃபார்மன்ஸு, அந்த கதை, ஸ்க்ரீன் ப்ளே, டேரக்டரு ஒவ்வொரு சீனும் நகர்த்துறது, ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் சார்.
மகாராஜா விஜய் சேதுபதியோட 50th movie. பயங்கரமான மாசு, பேர்லாம் வேற லெவலில் இருக்குது. பயங்கரமாக கலக்கிருக்காள் வந்தால் வழக்கம் போல விஜய் சேதுபதி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே நகர்த்தி கொண்டு போகிறாங்க. கொஞ்சம் லேக்காக இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஏன்னா படத்துக்கு ரொம்ப ரிப்பீட்டட் டைலாக்ஸ் நிறையா வர்றதுனால அப்படியே லேக்காக போயிட்டு இருக்கு.
ஆனா அந்த லேகெல்லாம் செகண்ட் ஹாஃப்ல வந்து அப்படியே பெரட்டி போட்டு வேற லெவல்ல வேற மாதிரி மாத்திட்டாங்க படத்தை. எங்கேயோ போய் நிக்குது படம். செம்ம எமோஷன் அப்படியே நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது. அதுக்கு வந்து ஆர்ஆர் பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்குது. விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், நட்டி, முனிஷ்காந்த், சிங்கம்புலி வர்ற சீன் எல்லாம் சரியான ட்விஸ்ட் அண்ட் டென்ஸ். படம் சூப்பராக இருக்கு, ஒன் டைம் பார்க்கலாம்.
இதுல வந்து விஜய் சேதுபதி 50வது படம். பல நடிகர்களுக்கு 50வது படம் ஃபிளாப். விஜய் கூட சுறா ஃபிளாப். இதுல வந்து கேப்டன் சார் மட்டும்தான் வந்து 150வது படம் செந்தூர் போய் ஓடிச்சு. என்ன இந்த படம் எப்படி?
ஓகே, விஜய் சேதுபதியோட 49 படம் பார்த்தோம், எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த படமும். ஆனால் இதுல என்ன ஸ்பெஷல்னா இந்த படத்துக்கு தேவையான அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்ல. 49 படத்துல இல்லாத நடிப்பை இந்த படத்துல நடிச்சிருக்காப்ல.
ஒருவேளை இது 50வது படம்ன்றதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்காரா?
இல்ல இல்ல, இந்த கதாபாத்திரத்துக்கு எப்பவுமே வந்து அவர் ஹீரோ கிடையாது. கதாபாத்திரத்துக்கு கதைக்கு ஏற்ற கதாபாத்திரத்தை பண்ணுவாப்ல. அதுல வந்து கண்டிப்பா ஜெயிச்சிட்டாப்ல.
இந்த படத்துல கதை ஜெயிச்சுதான் கதாநாயகன் ஜெயிச்சாரா?
கதை ஜெயிச்சிச்சு, கதை ஜெயிச்சிச்சு.
கதை ஜெயிச்சு.
அதோட இதுக்கு சப்போர்ட் பண்ண கதாநாயகனும் சரி, வில்லனும் சரி, மியூசிக்கும் சரி, மியூசிக் டைரக்டரும் சரி, ரொம்ப சப்போர்ட் பண்ணி சூப்பரா பண்ணிட்டாங்க. குரங்கு பொம்மை வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே எமோஷனா இருக்கும். இது அந்த மாதிரி எமோஷன் இல்லாம செகண்ட் ஹாஃப்ல எமோஷனை காமிச்சிருக்காங்க. அந்த எமோஷன் வந்து எங்களுக்கு வந்து கனெக்ட் ஆயிருக்கு படம்.
நிறைய பேர் சொல்றாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் உட்காரவே முடியல, பயங்கர வெறுப்படிக்கின்றாங்களே.
அதுதான் அந்த ரோபோசங்கர் காமெடி மாதிரி அந்த டைலாக் வந்து ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ஒரு 5-6 தடவை பேசும்போது நம்மளுக்கு போர் அடிச்சது. என்னடா இப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே வச்சாச்சு, nothing special 50th movie Vijay Sethupathi சார்னு வச்சாச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப் இப்போ போய் டெலீட் பண்ணி விடணும் அந்த அளவுக்கு அப்படியே கலரே மாத்திருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க.
நல்லா பண்ணிருக்காங்க. படத்துல எங்கேயா ரத்த வாடை இருக்கா?
ரத்த வாடெல்லாம் நிறைய இருக்குது, ஆனா எதுவுமே தேவைப்படுற இடத்துல கரெக்டா வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
படக்குழு வந்து பயங்கரமா பில்டப் கொடுக்காங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வெளியே சொல்லாதீங்க, வெளியே சொல்லாதீங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு என்ன கிளைமேக்ஸ் அது?
அதுதான் இந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். கண்டிப்பா நம்ம சொல்ல முடியாது. இது வந்து சித்தா பார்த்தோம், அவன் வந்து வெர்பல்லே கொண்டிருப்பாங்க. இதுல வந்து என்னன்னா சீன்ல வச்சு செஞ்சிருக்கானுங்க. அதுதான் படத்தோட இது.
நிறைய பேர் சொல்றாங்க மகாநதி சாயல் அப்படியே இருக்குன்றாங்க.
மகாநதியோடைய இதை கூட அவர் பார்த்துருக்கலாம். ஸோ அதை வந்து வேற மாதிரி பண்ணுவோம். ஆனா படத்தை நான் சொல்ல போனா சித்தா 2வா தான் இதை நான் பாக்குறேன்.
சித்தா மாதிரி தான் இருக்கா?
சித்தா 2வா பாக்குறேன். சித்தால வந்து வெர்பல் டைலாக்லேயே வந்து மிரட்டியிருப்பாங்க, இதுல விஷுவல்ல காமிக்கிறாங்க அந்த சீன்ஸ்.
இதுல யாருடைய ஹீரோயின் வந்து யாரு?
அதுதான்.
அந்த மம்தா மோகன்தாஸா? இல்ல
மம்தா மோகன்தாஸும் கிடையாது, அபிராமியும் கிடையாது, அவர் இன்னும் கேட்டிருக்காங்க, அவங்களும் யாருமே கிடையாது. கதை ஹீரோ ஹீரோயின் எல்லாம் சொல்லணும்னா அனுராக் காஷ்யப், விஜய் சேதுபதி சார் பிரிச்சிருக்காங்க. பாய்ஸ் மணிகண்டன் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் காமிக்க வர வர நம்மளுக்கு கெஸ் பண்ணுவோம் இவர் தான் வில்லன் போலன்னு சொல்லிட்டு. அனுராக் காஷ்யப் ஓப்பன் ஆனவுடனே அவர் கீழே போயிடுறாரு, இவர் எங்கேயோ போய் நிற்கிறாரு. கண்ணை பார்த்தா பயமா இருக்கு, நடந்து வர்றதை பார்த்தா பயமா இருக்கு. சாதாரண ஒரு அப்பா, அவனெல்லாம் திருடனே சொல்ல முடியாது. அந்த ரோலை அப்படி யாரும் பக்குவமா பண்ணியிருக்காப்புல.
அவ்வளவு பெரிய வில்லன்ட்டு ஒரு சாதாரண அப்பா வந்து எப்படி ஃபைட் பண்றாரு? முடியுது அவரால்?
கண்டிப்பா கண்டிப்பா முடி. ஏன்னா எந்த அப்பாவும்
ஏன்னா நிறைய படங்களை துப்பாக்கி வச்சிருப்பாங்க, கத்தி கடப்பாரெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஓகே, எந்த அப்பாவுமே சரி, நானா இருந்தாலும் சரி நீங்களா இருந்தாலும் சரி, தன் மகளுக்கு பிரச்சனை இருக்கும்போது வில்லன் யாரெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். அதை வந்து தெளிவா பண்ணியிருக்காங்களே. கதைக்கு இதுதான் தேவை, கரெக்டா பண்ணியிருக்காப்புல.
கிளைமேக்ஸ் வந்து கண்டிப்பா எதிர்பார்க்கல. என்னடா லக்ஷ்மி ஒரு குப்பை தொட்டி வச்சு படத்தை இழுத்துட்டு வர்றாங்களேன்னு சொல்றாங்க. ஆனா லக்ஷ்மி யாருன்னு காமிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கு, பெயினா இருக்கு. ரொம்ப உண்மையிலேயே ஃபீல் பண்ணி தான் வெளியில வரோம்.
யார் சார் இந்த லட்சுமி?
அவங்க பொண்ணு தான் லக்ஷ்மி. அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ்ல வந்து அவங்க எதிர்த்து வந்துட்டு அந்த வில்லன் கிட்ட ஒரு டைலாக் பேச, கொன்றதான் கொண்டிருக்கலாம், இல்லப்பா எனக்கு கடைசி ஆசை, நான் என்ன செஞ்சாலும் நீ கேட்பே இல்ல, இந்த ஆசையை நிறைவேற்று, நான் அவனை ஒரு தடவை பார்க்கணும், அவன்கிட்ட சில கேள்வியெல்லாம் கேட்கணும்னு சொல்றாங்க. பெயினா இருக்கு படம். அவ கேட்கிற கேள்வியும் சரி, அந்த அனுராக் காஷ்யப்போட ரியாக்ஷன் சரி, ரொம்ப பெயினா இருக்கு. ஹீரோயினுக்குலாம் வேலை கிடையாது. ஹீரோயினுக்குலாம் சாதாரண ஒரு டீச்சர், அவ்வளவுதான். அவங்களுக்கும் விஜய் சேதுபதி காம்பினேஷனே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள காப் கூட ஒரு 4-5 காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஹீரோயினுக்கு அவங்களாம் பெரிய காம்பினேஷன் கிடையாது, வந்து போயிருக்காங்க. சாங்லாம் ஒன்றும் பெரிய பேச விடல. ஆனா ஆர்ஆர் வந்து படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், அப்படியே தூக்கி நிறுத்துக்குது. இந்த சாங்கை தூக்கி போட்டுட்டு நிறைய படம் வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி கூட இந்த படத்தை பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க? ரேட்டிங்
10 out of 8 கொடுக்கலாம். 8 out of 10.
நிறைய பேர் 10க்கு 10 கொடுக்காங்க.
10 கொடுக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்க கரெக்டா பண்ணியிருந்தீங்கன்னா நாங்க 10க்கு 10 கொடுத்துருப்போம். சரியா பண்ணாதனால 8 தான் கொடுக்கலாம். ஃபைட்ல ரொம்ப யதார்த்தம் வரும். சாதாரண அப்பா கோவப்பட்டா என்ன பண்ணுவாரு, ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காப்ப. நீங்க பாத்தீங்கன்னா படத்தை வேற லெவல்ல பேசுவீங்க. ஓகே.
இல்ல ப்ரோ, ஆக்சுவலி என்னன்னா மோரோவர் வந்துட்டு எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த படம் வந்துட்டு ஒரு யூஸ்வலான படம் கிடையாது. ஆக்சுவலா ஓப்பனா சொல்ல போனா இது உண்மையிலே டிஃப்ரெண்டான படம். நீங்க பாருங்க. எனக்கு என்ன பிடிக்கல ஒண்ணு அப்படின்னா, மகாராஜான்ற பேரை வந்துட்டு இதுக்கு ஏன் வச்சாங்க அப்படின்னு எனக்கு இன்னும் ஒண்ணுமே எனக்கு புரியாம இருக்கு. அம்முன்னு வச்சிருக்கலாம், இல்ல வந்து சலூன் வச்சிருக்கலாம். ஏன்னா சலூனை பேஸ் பண்ணி தான் அந்த படமே ஃபுல்லா போகுது. அண்ட் மோர் ஓவர் வந்துட்டு விஜய் சேதுபதி ஒரு டிஃப்ரெண்டான விஜய் சேதுபதி நீங்க பார்க்கலாம் ஆக்சுவலா. ஏன்னா அவர் வந்து ஸ்டோரி சொல்லும்போது எப்படி தெரியுமா சொல்றாரு, என் லட்சுமியை காணோம் சார், என் லட்சுமியை காணோம் சார், லட்சுமியை காணோம் சார், சார்.